தே.மு.தி.க தலைவர் விஜயகாந்த் மறைவுக்கு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். அரசியலையும் திரைவாழ்வையும் கடந்து விஜயகாந்த் மிகவும் அற்புதமான மனிதர், அனைவரையும் சமமாக மதித்தவர் என அன்புமணி ராமதாஸ் புகழாரம் சூட்டியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், தமிழ் திரையுலகிலும் அரசியலிலும் தமக்கென தவிர்க்க முடியாத இடத்தை வென்றெடுத்தவர் விஜயகாந்த் என புகழாரம் சூட்டியுள்ளார். அரசியலை கடந்து அவர் மீது தனக்கு தனிப்பட்ட அன்பு உண்டு, அவருக்கும் தன் மீது மரியாதை உண்டு என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மிகுந்த இரக்க குணமும் மனித நேயமும் கொண்டவர். திரை தொழிலாளர்கள், ரசிகர்கள், தொண்டர்கள் என அனைவர் மீதும் எல்லையில்லாத அன்பும் அக்கறையும் காட்டியவர். தே.மு.தி.க தலைவர் விஜயகாந்த் மறைவு அவரது இயக்கத்திற்கு ஈடு செய்ய முடியாத இழப்பாகும். அவரை இழந்து வாடும் குடும்பத்தினர், நண்பர்கள், ரசிகர்கள், தே.மு.தி.க தொண்டர்கள் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்வதாக மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதேபோல பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், தேமுதிகவின் நிறுவனரும் தலைவருமான அன்பு சகோதரர் விஜயகாந்த் காலமானார் என்ற செய்தி அறிந்து மிகுந்த துயரமும் வேதனையும் அடைந்ததாக கூறியுள்ளார். தமிழ் திரையுலகில் நடிகராக அறிமுகமாகி அனைவரின் மனங்களையும் வென்றவர் விஜயகாந்த். தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டு அதன் முன்னேற்றத்திற்காக கடுமையாக உழைத்தவர். அதன்பின் 2005ஆம் ஆண்டில் தே.மு.தி.க என்ற அரசியல் இயக்கத்தை தொடங்கி தமிழக சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவர் என்ற உயர்ந்த நிலையை அடைந்தவர். 2014ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் தருமபுரி தொகுதியில் போட்டியிட்ட தனக்கு ஆதரவாக பரப்புரை மேற்கொண்டவர் என்றும் அன்புமணி குறிப்பிட்டுள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டில் அவர் உடல்நலம் பாதித்திருந்த போது அவரை மருத்துவர் ராமதாசுடன் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தேன். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக கடந்த ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் அவரை அவரது இல்லத்தில் சந்தித்து வாழ்த்து பெற்றேன். எங்கள் இருவருக்கும் இடையிலான நட்பும் உறவும் இயல்பானதாக தொடர்ந்தது. அரசியலையும் திரை வாழ்வையும் கடந்து விஜயகாந்த் மிகவும் அற்புதமான மனிதர். அனைவரையும் சமமாக மதித்தவர். அனைவரிடமும் அன்பு காட்டியவர். உடல்நலக்குறைவால் ஒவ்வொரு முறையும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் போது அவரது உடல்நலம் குறித்து விசாரிப்பதும் உடல்நலம் தேறி வீடு திரும்ப வேண்டும் என்று வாழ்த்துவதும் வழக்கம். இப்போதும் வழக்கமான மருத்துவ ஆய்வுக்காகவே மருத்துவமனையில் அவர் சேர்க்கப்பட்டிருப்பதாக அறிந்த நிலையில் ஓரிரண்டு நாட்களில் வீடு திரும்புவார், அரசியல் பணியை தொடர்வார் என்று உறுதியாக நம்பிக்கொண்டிருந்தேன். ஆனால் எதிர்பார்ப்பிற்கு மாறாக அவர் உயிரிழந்து விட்டார் என்பதை நம்ப முடியவில்லை, தாங்க முடியவில்லை. அவரை இழந்து வாடும் தே.மு.தி.க பொதுச் செயலாளரும் மனைவியுமான சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் உள்ளிட்ட குடும்பத்தினர், நண்பர்கள், ரசிகர்கள், தே.மு.தி.க தொண்டர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அன்புமணி தெரிவித்துள்ளார்.